அன்போடு வரவேற்கிறேன். வாங்க, வணக்கம். அப்படி பாடல் போயிட்டுருக்கு. வணக்கம், வாங்க. லைக் போட்டதுக்கு நன்றி. கமெண்ட் போடுங்க. பேசுவது கிளியா. வணக்கம் வணக்கம் வணக்கம். லைக் போட்டிருக்கீங்க, மகிழ்ச்சி. நமது நேரலை எப்பவும் போல ஊர்ல இருந்து தான். அந்த உலக கின்னஸ் சாதனை படைக்கும் இடத்துக்கு நான் செல்ல, நாங்கள் போகிற அளவுக்கு எனக்கு நேரம் காலம் ஒத்து வரல. காலையிலலாம் முடிஞ்சதுக்கப்புறம் வெறும் கிரவுண்டை பார்க்கறதுக்கு வேணா அங்கே காலையில் நேரமே போயிடுவேன். எட்டு மணிக்கெல்லாம் அங்கே போயிடுவேன்னு நினைக்கிறேன். ஏழரை எட்டு மணிக்கெல்லாம் போயிடுவேன். நாங்கள் போகிற வேலை இருக்கே, போய்த்தான் நானும். தானே நன்னே தானானே தானே நன்னே. ஒருவேளை நீங்கள் அந்த லைவை நேரலையில் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கேஎம்டிகே லைவ் அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா அந்த வள்ளிக்கும்மி ஆட்டம் போயிட்டுருக்கு, அதை நீங்கள் பார்க்க முடியும். ஓகேவா? உங்களுக்கு அந்த ஆப்ஷனை நான் கொடுக்குறேன். என் நேரலையிலே இருந்திருக்கு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. பார்க்கணும்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா, அப்படி என்ன உலக சாதனை நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்குது, எந்த அளவு கூட்டம் இருக்குது, எப்படி அந்த ஆட்டம் இருக்குது, என்ன பாடல் இருக்குது, அப்படி இதையெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கேஎம்டிகே லைவ் அப்படின்னு சொல்லி போடுங்க. கொஞ்சம் ஆடியோ பிரேக் ஆகி தான் வருது, கிளியராக இல்லை. அப்படி தான் இருக்கும் லைவு. அந்த அளவுக்கு கிளியராக வரணும்னா ஒரு நெட்வொர்க் தனியாக லேன் எடுத்து அதிலிருந்து டெலிகாஸ்ட் பண்ணணும். ஒரு லேப்டாப் சிஸ்டம் ரெடி பண்ணி அதுக்கு ப்ராஜெக்ட்லாம் ப்ரொஜெக்டர்லாம் வச்சு பெரிய அளவில் மிக்சர்லாம் கொடுத்து தான் பண்ணணும். அப்போ தான் கிளியராக கொண்டு வர முடியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு மொபைலில் நம்ம லைவ் போகிறோம் அப்படின்னா கிளியரன்ஸ் கிடைக்காது. அதுலேயே ஒரு க்ரௌடாக இருக்கிற இடத்துல ஒரு பத்து ஐம்பது ஏக்கரா, இரநூறு ஏக்கரா சொல்கிறாங்க. பார்க்கிங், போக்குவரத்து இந்த மாதிரி வசதிகள் எல்லாமுக்கும் இருக்கும். ஒரு பத்து ஐம்பது ஏக்கரா சுற்றளவில் நடக்கிற போது அவ்வளோ க்ரௌட் இருக்கிற இடத்துல எங்கேயுமே டவர் கரெக்டாக கிடைக்காது. ஒரு பத்து வீடு இருபது வீடு ஒன்றா இருக்கிற இடத்துலயே டவர் கிடைக்கிறது அந்த மாதிரி. சரி வாங்க, வணக்கம். லைக்கை போடுங்க, கமெண்ட்டை போடுங்க. Welcome my live true gold channel. இப்போ நீங்கள் அந்த உலக சாதனை நிகழ்ச்சி நேரில் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கேஎம்டிகே லைவ்னு சொல்லி போட்டிங்கன்னா வரும். அது தொடர்பான இன்னொன்றில் கூட ரெண்டு விதமாக லைவ் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். நான் ஒரு இடத்துல இந்த குறவன் குறத்தி வேஷம் மாதிரி போட்டு அதே வள்ளிக்கும்மியிலேயே அங்கேயே தான் நடக்குது. ஒரு இடத்துல அமைதியாக நின்றுட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க, ஒரு ஜென்ஸ் பாடுறாங்க, அந்த மாதிரி போயிட்டுருக்குது. இன்னொரு இடத்துல அவங்க நின்றுட்டு இருக்கிற மாதிரி காட்டினாங்க, ஆனால் அதில் வந்து பாடிட்டு இருக்கிற மாதிரி இன்னொன்றில் வருது. அந்த மாதிரி லைவ் தொடர்ச்சியாக அதில் ஒன்று ரெண்டு இப்படி வரும் பாருங்களேன், விருப்பப்பட்டால். இல்லை அப்படின்னா நம்ம லைவ்ல தொடருங்க. இங்கே போர் அடிக்குன்னா வேறு லைவ் கூட நீங்கள் தொடரலாம், தவறு ஒன்றும் இல்லை. இருந்தாலும் நம்ம வீடியோஸ் நீங்கள் கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்குது. உங்களுக்கும் யூஸ் ஆகும், எனக்கும் யூஸ் ஆகும். வணக்கம் அன்பு true gold நேயர்களே. லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க. அநியாயத்துக்கு அஞ்சு பேரும் ஒரு கமெண்ட் போட மாட்டேன்னு இருந்தா என்னத்த சொல்றது சொல்லுங்க. சவுண்டு கேக்குதா இல்லையான்னு தெரியல. டுகெதர் லைவ் தான். இப்போ வந்து சவுண்டு கிளியரா கேட்கணும் தான். கிளம்பிட்டாங்கப்பா.